கேது எந்தெந்த லக்னத்துக்கு லக்ன யோகரா செயல்படுவாருங்கிறத பார்ப்போம். கேது ஒரு சாயா கிரகம், ஷேடோ பிளானட். கேது செவ்வாயை போல செயல்படுவாருன்னு சொல்லுவாங்க. இவருக்கு ஆதிபத்தியம் கிடையாது. கேது சனி, புதன், சுக்கிரன் இந்த 3 பேரையும் ஃப்ரெண்ட்ஸாக கன்சிடர் பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் சனியோட மகரம் கும்பம் லக்னத்துக்கு, சுக்கிரனோட ரிஷபம் துலாம் லக்னத்துக்கு, புதனோட மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு இவர் லக்ன யோகரா செயல்படுவாருன்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனோட ரிஷப லக்னத்துக்கு கேது ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் லக்ன யோகர்னு கன்சிடர் பண்ணலாம். இந்த லக்னத்துக்கு கேது குருவோட தொடர்புல இருக்கக்கூடாது. காரணம், இந்த லக்னத்தோட பிரதான அவயோகர் குரு. அதனால குருவோட தொடர்பு கேதுவுக்கு இருக்கக்கூடாது. கேது இந்த லக்னத்துக்கு தனுஷ் பாவகத்துல இருக்கக்கூடாது. இந்த லக்னத்தோட அஷ்டமஸ்தானம், அதுவும் குருவோட தனுஷ் பாவகத்துல இருக்கக்கூடாது கேது. சுக்கிரனோட துலாம் லக்னத்துக்கு கேது ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில் லக்ன யோகரா கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இந்த லக்னத்துக்கு கேது குருவோட மீனம் பாவகத்துல இருக்கக்கூடாது. அதாவது ஆறாம் பாவகமான மீனத்துல கேது இருக்கக்கூடாது. குருவோட தொடர்பு, இந்த லக்னத்தோட பிரதான அவயோகர் குருவோட தொடர்பு கேதுவுக்கு இருக்கக்கூடாது. புதனோட மிதுனம் லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் கேதுவை லக்ன யோகரா கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இந்த லக்னத்துக்கு பிரதான அவயோகரான செவ்வாயோட தொடர்புல கேது இருக்கக்கூடாது. இந்த மிதுன லக்னத்துக்கு ஆறாம் பாவகமான விருச்சகத்துல கேது இருக்கக்கூடாது. புதனோட கன்னியா லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் கேதுவை லக்ன யோகரா கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இந்த லக்னத்துக்கு செவ்வாயோட தொடர்பு கேதுவுக்கு இருக்கக்கூடாது. இந்த லக்னத்தோட அஷ்டமஸ்தானம் செவ்வாயோட மேச பாவகத்துல கேது இருக்கக்கூடாது. சனியோட மகர லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் கேதுவை லக்ன யோகரா கன்சிடர் பண்ணலாம். இந்த லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானமான, அதாவது சிம்ம பாவகத்துல கேது இருக்கக்கூடாது. அஷ்டமாதிபதி சூரியனோட தொடர்பு கேதுவுக்கு இருக்கக்கூடாது. சனியோட கும்பம் லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் கேதுவை லக்ன யோகரா கன்சிடர் பண்ணலாம். இந்த லக்னத்துக்கு பிரதான அவயோகர் சந்திரனோட தொடர்பு கேதுவுக்கு இருக்கக்கூடாது. இந்த லக்னத்தோட ஆறாம் பாவகம் கர்க்கடகத்துல கேது இருக்கக்கூடாது.